ஓகேவா? இந்த மாதிரி செஸ்ட்டுக்கும் வேஸ்ட்டுக்கும் நம்ம கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். செஸ்ட்டும் சரி வேஸ்ட்டும் சரி பேக்கில் அதிகமாக இருக்குது, ஃப்ரண்ட்டில் கம்மியாக இருக்குது. ஓகேவா? ரைட். இப்போ இது மாதிரி தான் நீங்கள் அளவுகள் அப்படிங்கிறத நீங்கள் எடுக்கணும். இப்போ ரொம்ப முக்கியமாக நம்ம வந்து சோல்டருடைய அளவு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ சோல்டருடைய அளவு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சோல்டரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னவெல்லாம் ப்ராப்ளம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோல்டர் வந்து இப்படி சைடில் விலகி போகும், இல்லைன்னா இப்படி முன்கழுத்து முன்னாடி இறங்கி வரும், இல்லைன்னா இந்த சோல்டர் லைட்டாக பேக்கில் போகிற மாதிரி நமக்கு வந்து இருக்கும். இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் நமக்கு சோல்டரில் வந்து வரும். அப்போ இந்த சோல்டருடைய அளவு நம்ம எப்படி கரெக்டாக கண்டுபிடிக்கிறது, கழுத்தகலம் வந்து நம்ம எப்படி கரெக்டாக கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போது இந்த மாதிரி டபுளாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. கிளாத்தை வந்து ப்ளவுஸை வந்து நாலாக இந்த மாதிரி மடித்து போட்டுக்கோங்க. இந்த சைடு ஜாயிண்ட்டு வந்து கரெக்டாக நமக்கு இருக்கிற மாதிரி இங்கே எடுத்து வந்து போட்டுக்கோங்க. அதே மாதிரி இங்கே ஆம்ஹோல் இருக்கு இல்லையா, இந்த ஆம்ஹோலையும் இந்த மாதிரி சரியாக வந்து எடுத்து போட்டுக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரி எடுத்து போட்டுட்டு இங்கே சோல்டர் ஜாயிண்ட்டுக்கிட்ட இந்த ஸ்லீவ் ஜாயிண்ட் வருது இல்லையா, இந்த ரெண்டு பீஸுடைய ஸ்லீவ் ஜாயிண்ட்டும் கரெக்டாக இருக்க மாதிரி நீங்கள் எடுத்து வந்து போட்டுக்கோங்க. ஓகேவா? அப்போ இந்த போர்ஷன் இது இது இந்த மூணு அளவும் நமக்கு கரெக்டாக இருக்க மாதிரி நீங்கள் எடுத்து வந்து போட்டுருங்க. ஓகேவா? எடுத்து போட்டு இப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த நெக்கு எப்படி நம்ம செஸ்ட் அளக்கும்போது நெக்கு கரெக்டாக இருக்கணும்னு சொன்னோமோ அதே மாதிரி தான் இங்கேயும். இப்பையும் இப்படி இழுத்தோன்னா வெளியில் போகும், இப்படி உள்ளே தள்ளணுன்னா இந்த ஏஜில் இந்த சைடில் நமக்கு சுருக்கங்கள் அப்படிங்கிறது வரும். அப்படி இல்லாமல் ப்ளவுஸ் வந்து கரெக்டாக நீங்கள் எடுத்து வந்து போட்டுக்கோங்க. இப்போ எடுத்து போட்டுட்டு நீங்கள் கழுத்து அகலமும் ஷோல்டரும் கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த ஸ்கேல் வந்து எடுத்துக்கோங்க. இந்த முதுகு பக்கம் இருக்கு இல்லையா, இந்த முதுகு பக்கம் வந்து கரெக்டாக ஃபோல்டிங் சைடு இப்படி நேராக இருக்க மாதிரி ஸ்கேலை வந்து இப்படி நேராக வந்து நம்ம வச்சுருக்கோம். இப்போ இங்கேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 5.75ங்கிறது இருக்குது. இந்த இடத்துல நமக்கு ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கு வேணும்னா நம்ம ஒரு 1/2 இன்ச்சு விடுவோம். அப்போ அங்கேருந்து பார்க்கும்போது நமக்கு ஒரு 6.25 இன்ச்சஸ் இருக்குது. ஸோ இந்த 6.25ங்கிறது நம்ம 6 இன்ச்சாக எடுத்துக்கலாம். இப்போ இது 36 சைஸுங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். நம்ம ஃபார்முலா படி 36 6ஆக டிவைட் பண்ணும்போது நமக்கு 6 இன்ச்சு வருமா? கிட்டத்தட்ட நமக்கு இங்கே பார்க்கும்போது ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கு விட்டுட்டு பார்த்தோன்னா 5.75 வருது. ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கு சேர்த்து பார்க்கும்போது நமக்கு ஒரு 6.25 இன்ச்சஸ் அப்படிங்கிறது வருது. ஸோ கிட்டத்தட்ட 6 இன்ச்சுக்குள்ளே நமக்கு வருது இல்லையா? அப்போ நம்ம 6 இன்ச்சுங்கிறது இதோடைய ஷோல்டருடைய அளவாக எடுத்துக்கலாம். இல்லை இன்னும் நம்ம அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவு கரெக்டாக நமக்கு எப்படி தெரியணும் அப்படின்னா, இப்போ இது ஒரு வழி நம்ம பார்த்துட்டோம். இன்னொரு ஒரு இது என்னென்னா, இந்த இடத்துல இந்த நூல் இலைகள் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அது மாதிரி இந்த இடத்துல இந்த நூல் இலைகள் வந்து நமக்கு இருக்கும். அந்த நூல் இலைகளுக்கு நேராக நீங்கள் இந்த ஸ்கேல் வந்து நீங்கள் வைக்கணும். ஓகேவா?
இப்போ இந்த எட்ஜ், இந்த மிஷினில் வந்து இந்த எட்ஜ் போர்ஷனை நான் அந்த முதுகு பக்கத்துக்கு நான் வந்து வச்சுக்கிறேன். இந்த இடத்துல இது வந்து கொஞ்சம் கிராஸாக போகிறதுனால இது கீழே இறங்கி தான் போகும். ஸோ இதை வந்து கரெக்டாக இங்கே எட்ஜில் வச்சுட்டு இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நமக்கு சோல்டர் ரெண்டு கரெக்டாக வச்சுட்டு இந்த சோல்டர் ஜாயிண்ட்டுக்கு அடுத்து ஒரு நம்ம எவ்வளவுக்கு ஸ்லீவ் ஜாயின் பண்ணுவோமோ அதை மட்டும் இங்கே வந்து வச்சுக்கணும். ஓகேவா? இங்கே வச்சுட்டு இங்கேருந்து இப்படி நேராக ஒரு லைன் வந்து நீங்கள் போடணும். இப்போ இந்த ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் இந்த புட்டா டிசைன் வந்து நமக்கு இருக்குது இல்லையா? இந்த புட்டா டிசைன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய புட்டா இங்கே இருக்குது. இது நேருக்கு பார்த்தோன்னா இதுதான் நேரு, இந்த புட்டா தான் நமக்கு நேரு. இப்போ இந்த இடத்துல நமக்கு இங்கே பிடிச்சிருக்கிறதுனால இது கொஞ்சம் நெருக்கமாக இருக்குது. ஆனால் இந்த மூணும் ஒரே நேர்கோட்டில் தான் நமக்கு வந்து வரும். அப்போது இதில் இருந்து நீங்கள் இந்த பக்கம் எவ்வளோ வைக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். இது வந்து உங்களுக்கு வீடியோவில் தெரியணுங்கிறதுக்காக நான் இது சொல்கிறேன். இல்லைன்னா நீங்கள் இந்த இடத்துல 1/2 இன்ச்சு வெளியில் தள்ளி வச்சு இது நேருக்கு நீங்கள் என்ன செய்யணும், இந்த மாதிரி ஸ்கேல் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் ஸ்கேல் வைக்கும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல ஒரு புட்டா டிசைன் வந்து இருக்குது. இதில் இந்த லீஃப் மட்டும் நமக்கு வெளியில் தெரியுது. இப்போ இங்கேருந்து ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டோன்னா இதுதான் நமக்கு அளவாக வந்து வரும். ஓகேவா? அப்போ இந்த இடத்துலையும் இந்த மாதிரி தான் நமக்கு வந்து வரணும். ஓகேவா? இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ இங்கேருந்து நீங்கள் இப்படி பார்க்கலாம். ஓகேவா? இங்கேருந்து இப்படி பார்க்கும்போது நமக்கு கரெக்டாக 6 இன்ச்சஸ்ங்கிறது இருக்குது. இந்த அளவு நீங்கள் கரெக்டாக எடுத்துட்டீங்க அப்படின்னா போதும். ஸோ ஆரம்பத்தில் உங்களுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்தாலும், ஆரம்பத்தில் உங்களுக்கு இந்த மெஷர்மெண்ட்டு கொஞ்சம் கூட குறைய வந்தாலும் நீங்கள் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ண பண்ண 1க்கு 10 ப்ளவுஸ் வந்து நீங்கள் இந்த மெஷர்மெண்ட்டை எடுத்து பார்த்து ஸ்டிச் பண்ண ஸ்டிச் பண்ண உங்களுக்கு சரியான அளவு உங்களாலேயே எடுக்க முடியும். ஓகேவா? இந்த இடத்துல இப்போ நீங்கள் கேட்கலாம், இந்த இடத்துல நம்ம ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கு மட்டும் தானே விட்டோம், இந்த கழுத்து வந்து ஃபினிஷ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து விடலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இது வந்து நம்ம இப்படி கட் பண்ணி திருப்பி ஃபினிஷ் பண்ணுவோம் இல்லையா? இந்த இடத்துல கழுத்து அகலம் வந்து நம்ம கட் பண்ணி ஃபினிஷ் பண்ணும்போது அந்த அகலம் நமக்கு அந்த கழுத்து ஜாயிண்ட்டுக்கு நம்ம விடுவோம் இல்லையா, கிராஸ் பீஸ் வச்சு ஜாயின் பண்ணுறதுக்கு அந்த அளவுக்கு இந்த இது வந்து விரிஞ்சு கொடுத்துக்கும். அதனால் இதுக்கு 1/4 இன்ச் சேர்க்கணுங்கிற அவசியம் உங்களுக்கு கிடையாது. இங்கே நீங்கள் இந்த இடத்துல ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கு மட்டும் நீங்கள் எவ்வளோ ஸ்லீவ் ஜாயின் பண்ணுவீங்களோ அந்த அளவு மட்டும் இங்கே எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு இங்கேருந்து கரெக்டாக நேர்கோடு இங்கேருந்து நீங்கள் இந்த நேராக வைக்கிறது மட்டும் நீங்கள் நேராக வச்சுட்டிங்கன்னா ஓகே. இந்த இடத்துல இப்படி ஒரு சைடாக விலகி இந்த மாதிரி விலகி போனதுன்னா நமக்கு சரியாக வராது. பெரும்பாலும் இந்த மாதிரி லைன் லைனாக போட்டிருக்கக்கூடியது, டிசைன் இருக்கக்கூடியதுக்கெல்லாம் நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். பிளெயின் ப்ளவுஸாக இருந்தாலுமே நீங்கள் கரெக்டாக அந்த நூல் இலைகளை கரெக்ட் பண்ணி வச்சிங்க பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களால் கண்டுபிடிக்க முடியும். இது மட்டும் நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணி நீங்கள் இந்த அளவு நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது மட்டும் நீங்கள் கரெக்டாக எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு சோல்டர் ஃபால் வரவே வராது. ஓகேவா? இப்போ நம்ம 6 இன்ச்சுங்கிறது சோல்டர் கண்டுபிடிச்சிட்டோம். நம்ம 36 சைஸுக்கு 6 இன்ச்சுங்கிறது நமக்கு ஓகே. இப்போ இதுவே ரொம்ப டிஃப்ரெண்ட் வருது அப்படின்னா நீங்கள் வந்து 1க்கு 2 தடவை செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம சோல்டர் அளவு கண்டுபிடிச்சிட்டு அடுத்து இந்த சின்ன சோல்டருடைய அளவு நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ கழுத்தகலம் நம்ம இதிலிருந்து அப்படியே கண்டுபிடிக்க முடியாது. அதை ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கு இப்போ நம்ம மொத்த சோல்டர் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இதிலிருந்து இந்த சின்ன சோல்டருடைய அளவை நீங்கள் வந்து எடுத்துக்கணும். இப்போ இந்த சின்ன சோல்டருடைய அளவு வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருந்து இந்த ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, ஸ்லீவ் ஜாயிண்ட் இருக்குல்ல, அங்கேருந்து இந்த எட்ஜ் வரைக்கும் இந்த மாதிரி வச்சு எடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்படி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 2.5 இன்ச்சுக்கு ஒரு புள்ளி அளவு கம்மியாக இருக்குது. அதுவே இன்னொரு சைடும் நான் வந்து எடுத்து பார்த்துக்கிறேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 2.1 அப்படி தான் இருக்குது. கிட்டத்தட்ட 2.25 இன்ச் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? அப்போ இது 2.25 இன்ச் அப்படின்னா நம்ம என்ன செய்வோம், அப்போ ஸ்டிச்சஸ்க்கு கழுத்துக்கு ஒரு 1/4 இன்ச்சு சேர்ப்போம். அடுத்து ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கு ஒரு 1/2 இன்ச்சு சேர்ப்போம். அப்போ 3 இன்ச்சு போயிடும். அப்போ 3 இன்ச்சு நமக்கு சின்ன சோல்டர் ஸ்டிச்சஸ் கூட போயிடுச்சுன்னா பேலன்ஸ் இருக்கக்கூடிய 3 இன்ச்சுங்கிறத நம்ம என்ன செய்யலாம், கழுத்துடைய அகலமாக எடுக்கலாம். இப்போ 36 சைஸுக்கு 3 இன்ச்சு எடுக்கலாமா அப்படின்னு கேட்டால் 3 இன்ச்சு தாராளமாக எடுக்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸ் நெக்கு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், இந்த நெக்கு வந்து மேலே கழுத்து அகலம் அதிகமாக இருக்குது, கீழே வர வர நமக்கு கம்மியாக தான் இருக்குது, இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ இதுவே வந்துட்டு மேலே கம்மியாக இருந்து கீழே அகலம் அதிகமாக இருந்தால் இந்த லைன் வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக வந்து இந்த ரவுண்ட் வந்து இப்படி வந்து நமக்கு வந்திருக்கும். ஓகேவா? பட் இது வந்து நமக்கு அப்படி வரல, இங்கேருந்து அப்படியே தான் குறுகலாக தான் எடுத்திருக்காங்க. அப்போது மேலே அகலம் அதிகமாகவும் கீழே அதே சேஃப் தான், அதாவது மேலே என்ன அளவு வச்சோமோ அதே அளவு கீழேயும் வச்சுட்டு இந்த கோவ் லைன் அப்படிங்கிறது எடுத்திருக்காங்க. அதனால தான் நமக்கு இந்த ஷேப் வந்து இந்த மாதிரி நமக்கு தெரியுது. இப்போ இதுவே நல்ல ரவுண்டாக இருக்கணும்னா இங்கே கம்மியாக தெரியும், இந்த இடத்துல வந்து இங்கேருந்து இப்படி அகலமாக நமக்கு இப்படி வந்திருக்கும். அப்படி இருந்தது அப்படின்னு சொன்னோன்னா நமக்கு கொஞ்சம் அகலம் ஜாஸ்தி பண்ணிவிட்டு இந்த இடத்துல இப்படி வெளியில் போய் வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இதுவே இந்த இடத்துல ரொம்ப வெளியில் தள்ளி வச்சுருந்தாங்கன்னா இப்படி வந்து இப்படி நேராக நமக்கு வரும். ஸோ அந்த நெக்குடைய ஷேப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கழுத்தகலம் கீழே மேலே எவ்வளோ வைக்கணுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? அப்போ இந்த ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் நம்ம 3 இன்ச்சு மேலே வைக்கிறோன்னா கீழேயும் 3 இன்ச்சு வச்சு இந்த கழுத்தை வந்து கொஞ்சம் மேலே ஏந்தின மாதிரி நம்ம வந்து கட் பண்ணணும். இது வந்து நம்ம கழுத்தகலம் மார்க் பண்ணிவிட்டு இந்த நெக்கை அப்படியே மேலே வச்சு கூட நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். இது எனக்கு கழுத்தகலம் சரியாக கண்டுபிடிக்க தெரியல, சோல்டர் அளவு வந்து விலகி விலகி வருது அளவு ப்ளவுஸ்லேருந்து அளவு எடுக்கும்போது அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் இப்போ நான் சொன்ன இந்த மெத்தட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பேக் சைடு எடுக்கக்கூடிய எல்லா அளவுகளுமே நம்ம வந்து எடுத்துட்டோம். இப்போது நம்ம ஸ்லீவுடைய அளவுகள் வந்து நம்ம பார்த்துக்கலாம். ஸ்லீவை பொறுத்த வரைக்கும் நம்ம மெயினாக 4 அளவுகள் பார்த்தா போதும். என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு பேக் சைடு அளவு எடுத்துக்கோங்க. பேக் சைடில் இந்த அளவு எடுத்துகிட்டு இதில் வந்து நம்ம லென்த் வந்து ஃபஸ்ட்டு பார்க்கணும்.